ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஜெயா வந்து சொல்கிறாங்க, சக்திக்கும் பிரீத்திக்கும் நடக்கிற இந்த கல்யாணத்தை பொன்னியால் தான் நின்று போச்சுன்னு தெரிஞ்ச உடனே எங்களுக்கு பொன்னி மேலே கோவம் வந்துச்சு தான், அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சாங்க, அதனால நாங்கள் நம்ப வேண்டியதாக இருந்துச்சு. இப்போவும் சொல்கிறேன், எனக்கு ஒன்று உன் ஒய்ஃபை உன் பொண்ணை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் என்றைக்குமே உன் பொண்ணை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் பையன் உன் பொண்ணுக்கிட்ட கெஞ்சுமே உன் பொண்ணு தான் வீட்டை விட்டு போனா, என் பையனுக்கு வந்து உன் பொண்ணு கூட வாழ்றதுக்கு விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்தையா வந்து வெளியில வந்து சத்தம் போடுறாரு. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே முத்தையா கிட்ட வந்து சொல்றாங்க, பொன்னியை வந்து இவங்க ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, விறகுலாம் எடுத்துட்டு வந்து பொன்னி சமைச்சிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் மேலே தனியா குடிசை கெட்டி தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க நாங்க சொல்றதை நம்பலனா மேலே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தையாவும் மாடியில வந்து பாக்குறாரு. அந்த குடிசையை பார்த்து ஃபீல் பண்றாரு. ஜெயா வந்து சந்திரசேகர் கிட்ட சொல்றாங்க, எதுக்கு அந்த ஆள் உள்ள வந்தா, அவனை வெளியில போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தையா வந்து பொன்னி எனக்கு எப்படி வர வைக்கணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா வந்து சொல்றாரு. இதுக்கப்புறம் நான் சாப்பிட மாட்டேன், இந்த வாசப்படியில தான் உட்காந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் மாதிரி உட்காந்துடுறாரு. சக்தி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆறாங்க. Thank you.